ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்கள் மதிப்பை மிக வேகமாகவே உயர்த்தும். விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்கள் நடக்கின்றதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுகளும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகிறதா? கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உனக்கு பக்குவம் தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாய் உன்னுடைய மனமானது இருக்கின்றது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வு உனக்காக அனுமதிக்கப்பட்டது. என் அனுமதியோடு அனுமதிக்கப்பட்டது. அந்த நிகழ்வு அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் சிறந்த ஒரு பண்பாக இருக்கும். அதை நீ புரிந்து கொள். பிறவியிலேயே அறிவுடைமையான ஆன்மா நீ. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு பாடமெல்லாம் தேவையில்லை. ஒவ்வொரு நிமிடமும் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே அறிவுடைமையிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும் நம்மை. ஆகவே அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு கொடுத்தேன். உன்னுடைய சூழ்நிலைகள் யாராலும் அனுமதிக்கப்படுவதில்லை, என்னால் அனுமதிக்கப்படுகின்றது. அப்படி இருக்கும்போது உன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீ செயல்படு. தேவையில்லாமல் உன் மனதை நீ பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் மனதை எப்படி அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது உனக்கு மட்டும்தானே தெரிந்த விஷயம். அது போலவே செயல்படு. கோபத்தில் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அமைதியாகவும் இருக்கலாம், எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்து அதன்படி நட. அதனால் எதற்கும் நீ பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானது அனைத்தையுமே நான் தருகிறேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னிடத்தில் எப்போதுமே நான் இருந்து கொண்டே இருப்பேன். நான் சொல்வது புரிகிறதா? கோபம் என்பது எல்லோருக்குமே பொதுவானது. உனக்கு முன்னால் ஒரு அநீதி நடக்குது என்றால் அது உனக்காக இருக்கட்டும், யாருக்காக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சிறிது நேரம் பொறுமையாக இரு. கோபத்தில் அதிகம் வார்த்தையை விற்றாதே. அமைதியாக இருந்து பார். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று செவி கொடுத்து கேள். பிறகு நீ செவி கொடுக்காமல் நீ செல். உனக்கு எது நல்லது என்று யோசித்து அதற்கு பிறகு நீ செயல்படு. உன்னால் முடியவில்லையா, என்னுடைய நாமத்தை ஜெபித்து கொண்டு வா. அப்போதும் இல்லை என்றால் என்னுடைய மந்திரத்தை நீ சொல்லி வா. ஓம் நமோ பகவதி சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய சகலலோக பூஜிதாய சர்வதோஷ நிவாரணாய சீரடி வாசாய சாயிநாதாயதை நமக என்ற மந்திரத்தை நீ சொல்லிக் கொண்டு வா. என்னுடைய நாமங்களை நீ சொல்ல சொல்ல என்னுடைய அற்புதங்கள் உன் வீட்டிலும் உனக்குள்ளும் நிகழ்ந்து கொண்டிருக்கும். இந்த மந்திரங்களை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறி தரும். நிச்சயம் இது நடக்கும். உன் கோபத்தை குறைக்கும். உன் வாழ்க்கையை செம்மையாக வைக்கும். உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்து நிற்க, நீ வேண்டியது எல்லாம் கிடைக்க நான் சொல்லும் இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப நீ சொல்லிக் கொண்டே வா. உன் கோபம் குறையும். உன் கோபம் குறைந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்து நிற்கும். நிம்மதி நிலைத்திருந்தால் மகிழ்ச்சி தானா வரும்.